ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான ஒரு போட்டியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியினுடைய நட்சத்திர பந்து வீச்சாளரான bumrah வந்து விலகியிருக்காரு. அந்த போட்டியில் வந்து bumrah ஆடாதது இந்திய அணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. 2017வது வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து திரும்ப வந்து நடக்குது. நடுவில் சில வருஷங்கள் பார்த்தீங்கன்னா சில காரணங்களால் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து T20 உலகக்கோப்பையை ரோஹித் தலைமையில் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இந்திய அணிக்கு வந்து தோனி மட்டும்தான் 3 விதமான உலகக்கோப்பையும் வந்து வாங்கி கொடுத்திருந்தார். T20 உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்தாரு, 50 ஒரு உலகக்கோப்பையை வந்து வாங்கி கொடுத்தாரு. அதே மாதிரி சாம்பியன்ஸ் ட்ராஃபி அதுவும் வந்து ஒரு உலகக்கோப்பைக்கு ஈக்குவலான ஒரு ட்ராஃபி தான், அதையும் வந்து தோனி வந்து வாங்கி கொடுத்திருந்தாரு. டெஸ்ட் உலகக்கோப்பையை பொறுத்த வரைக்கும் தோனி வந்து ரிட்டையர் ஆயிட்டார். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக தான் வந்து டெஸ்ட் உலகக்கோப்பை வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழலில் இப்போ இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி அப்படிங்கிறது பாகிஸ்தானில் தான் வந்து நடக்குது. இதில் வந்து இந்தியா மோதக்கூடிய போட்டிகள் மட்டும் வந்து துபாயில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஹைபிரிட் சாம்பியன்ஸ் ட்ராஃபி தொடராக இது வந்து நடக்க போகுது. ஒருவேளை இந்தியா வந்து அரையிறுதி ஃபைனல் அப்படின்னு போகிறாங்கன்னா அந்த போட்டிகள் வந்து துபாயில் தான் வந்து நடக்கும். இந்தியா வந்து ஃபைனலுக்கு வந்து போகலை, செமிக்கு வந்து போகலை அப்படிங்கிற பட்சத்தில் மீதி பிளான் பண்ணபடி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வந்து போட்டிகள் வந்து நடக்கும். பாகிஸ்தான் நாட்டுக்கு வரதுக்கு எல்லா அணிகளுமே வந்து சம்மதம் வந்து தெரிவிச்சுட்டாங்க. பட் இந்தியா மட்டும் வந்து திட்டவட்டமாக வந்து மறுத்துட்டாங்க. பாதுகாப்பை கருத்தில் வச்சுக்கிட்டு எங்களால் வந்து வர முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒரு உலகத்திலே வந்து அதிகமான cricket ரசிகர்கள் கொண்ட நாடு, ஒரு பணக்கார cricket வாரியமாக BCCI வந்து இருக்கு. பெரும்பாலான தொகை வந்து நமக்கு வந்து போட்டிகள் மூலமாகவும் IPL மூலமாகவும் போகிறதுனால BCCIக்கு அகைன்ஸ்டாக எந்த ஒரு நாடுமே வந்து பேச வந்து முன் வரல. அதனால ஒரு ஹைபிரிட் சாம்பியன்ஸ் ட்ராஃபியாக பார்த்தீங்கன்னா இது வந்து நடக்க போகுது. இப்போ இந்தியாவுடைய ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப 2017 மற்றும் 2023 ICC 50 over தொடர்களில் ஃபைனல் போட்டி வரைக்கும் வந்து போனாங்க. ஆனால் வந்து கப்பு வாங்க முடியல. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இப்போ வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து நடக்குது. அடுத்ததாக 50 ஓவர் உலகக்கோப்பைன்னு பார்க்குறப்ப அது 2026 கிட்ட வந்து போயிடும். ஒருவேளை 2027 நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வந்து ரோஹித், virat kohli லாம் வந்து கலந்துக்க முடியாது. 2026 இறுதியிலே வந்து பிளான் பண்ணாங்க அப்படின்னா ஒருவேளை கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. ஆனால் இப்போதைக்கு வந்து rohit sharma, virat kohli போன்ற பிளேயர்ஸ்லாம் வந்து அவங்களுடைய cricket கேரியரோட இறுதி கட்டத்தில் இருக்காங்கன்னு வந்து சொல்லணும். அந்த மாதிரி சூழலில் நியூசிலாந்து அணிக்கிட்ட நம்ம வந்து தோத்தது, ஆஸ்திரேலியா அணிக்கிட்ட தோத்தது, டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு போக முடியாமல் போனது, இந்த மாதிரி தொடர்ந்து வந்து தோல்விகளை இந்திய அணி வந்து கொடுத்துட்டு இருக்கிறப்ப virat kohli, rohit sharma ரெண்டு பேருமே வந்து ஃபார்முக்கு வந்து நல்லா ஆடி சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து ஜெயிச்சு கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து தொடர்ந்து அணியில் வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி சூழலில் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா bumrah வந்து பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் ஆட முடியாத ஒரு சூழல் வந்து உண்டாயிருக்கு. ஏன்னா ஆஸ்திரேலிய மண்ணில் வந்து நம்ம bumrah தான் வந்து பயங்கரமாக வந்து செயல்பட்டு 32 விக்கெட்ஸை வந்து வீழ்த்தினார். bumrah வை இந்த மாதிரி அதிகமாக வந்து நம்ம வந்து வேலை வாங்கணும், அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்னா அவருடைய பவுலிங் ஆக்ஷனுக்கு நிச்சயமாக அது வந்து சிக்கலாக வந்து மாறும். அந்த மாதிரி தான் bumrah வந்து கடைசி டெஸ்ட் மேட்ச்சில் வந்து அதாவது வந்து ஓய்வு ரெஸ்ட்டுக்கு போயிட்டார். அதாவது இன்ஜரி ஆகி அவர் வந்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் ஸ்கேன் எடுத்து அவர் வந்து அதிகமான ஓவர்ஸ் வந்து வீசலை. இப்போ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா லீக் சுற்றுல வந்து வங்கதேச அணிக்கு எதிராக வந்து ஆடுறாங்க. பிப்ரவரி 23ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக ஆடுறாங்க. மார்ச் 2ஆம் தேதி நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக வந்து ஆடுறாங்க. இதுதான் இந்தியா ஆட போகிற லீக் போட்டிகள். இப்போ இந்த 3 போட்டியிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா bumrah வந்து ஆட மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 3 கேம்லையும் ஜெயிச்சாதான் நம்ம வந்து அரையிறுதிக்கு வந்து போக முடியும். ஏன்னா bumrah வுக்கு இப்போதைக்கு வந்து 8 வார காலம் வந்து ரெஸ்ட் தேவை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து bumrah இந்த 3 போட்டியிலையும் ஆட முடியாத ஒரு சூழல் வந்து உண்டாயிருக்கு. bumrah இல்லாமல் பாகிஸ்தான் அணியை நம்ம வந்து எதிர்கொள்றது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வந்து டேஞ்சர் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடந்த முறை நடந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனலில் இந்தியாவை பாகிஸ்தான் வந்து படுதோல்வி அடைய வச்சிருக்காங்க. அதனால பாகிஸ்தானை நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. அதேமாதிரி துபாய் கிரவுண்ட்ஸு பாகிஸ்தானுக்கு நல்லா பழக்கப்பட்ட கிரவுண்டு தான். அதனால வந்து bumrah இல்லாமல் பாகிஸ்தானை நம்ம தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. நன்றி.